மாந்தோப்பு நடுவில் நின்றுருந்த பிரவீன்குமார் நல்ல காய்ச்சிருக்கிற மாங்காய் எல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த தோட்டத்தில் காவல்காரராக வேலை செய்கிற ரங்கசாமி அவர்கிட்ட வந்தார். என்ன ரங்கசாமி, கூலிக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்களா? இல்லைங்க ஐயா, இன்னும் கூலிக்காரங்க யாரும் வரல. அனாமிகான்னு ஒரு ஏழை பொண்ணு வந்திருக்கு. உங்களை பார்த்து ஏதோ தன்னோட கஷ்டத்தை சொல்லணுமா. அனாமிகான்னா அந்த பால்காரம்மா சாரதாவோட மருமக தானே? ஆமையா, அவங்க மருமக தான். சரி, அப்போ வர சொல்லுங்க, என்ன கஷ்டம்னு கேட்போம். முடிஞ்சா ஏதாவது உதவி செய்யலாம், இல்லைன்னா முடியாதுமான்னு இப்போவே சொல்லி அனுப்பிச்சிடலாம். சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லி ரங்கசாமி அங்கிருந்து கிளம்பி தோட்டத்து வாசல்ல நின்றுக்கிட்டு இருந்த ஏழை மருமக Anamika கிட்ட வந்தார்.
ஐயா என்ன சொன்னாரு சித்தப்பா?
உன்னை வர சொன்னாருமா, வந்து உன் கஷ்டம் மொத்தத்தையும் அவர்கிட்ட சொல்லு
சரிங்க சித்தப்பா.
அப்படின்னு சொல்லி Anamika அங்கிருந்து கிளம்பி தோட்டத்துக்கு நடுவில் இருந்த பிரவீன்குமார் கிட்ட வந்தா.
காலை வணக்கம் ஐயா.
சொல்லுமா, உனக்கு என்ன வேணும்?
ஐயா, இங்க இருக்க மாங்காய்களை பறிக்கிறதுக்கு எவ்ளோ கூலி ஆளுங்க வராங்க ஐயா?
எத்தனை பேர் வந்தால் உனக்கு என்னம்மா? உன் கஷ்டத்தை ஏதோ சொல்லுவேன்னு பார்த்தா கூலிக்காரங்க எத்தனை பேர் வருவாங்கன்னு கேட்குற. நீ எதுக்காக வந்த? உனக்கு என்ன பிரச்சனை
ஐயா, எத்தனை கூலிக்காரங்க வராங்கன்னு எனக்கு தெரியாதுதான். அந்த பணத்தை நீங்க எனக்கு தரீங்களா? எல்லாரோட வேலையும் நான் ஒருத்தியே பண்ணிடுவேன் ஐயா.
அப்படின்னு Anamika சொன்னதும் பிரவீன்குமாருக்கு ஒன்றுமே புரியலை. Anamika வை ஆச்சரியமாக பார்த்து, என்ன Anamika, பத்து பதினஞ்சு பேர் செய்கிற வேலையை நீ ஒருத்தியே செஞ்சிடுவியா? காலையில் உன்னை வெறி நாய் ஏதாவது கடிச்சிடுச்சா இப்படி பைத்தியக்காரத்தனமாக பேசுகிற? முதல்ல இங்கிருந்து கிளம்பு கிளம்பு, கூலிக்காரங்கெல்லாம் வர நேரம் ஆச்சு
ஐயா, என்னை எந்த வெறிநாயும் கடிக்கல ஐயா. எனக்கு பைத்தியம்லாம் ஒன்னும் கிடையாது. நான் நல்லா தான் இருக்கேன். என் சுயநினைவுல தான் பேசிட்டு இருக்கேன். பத்து பேரு சாயந்தரம் வரைக்கும் செய்யற வேலைய நான் ஒருத்தியே சாயந்தரத்துக்குள்ள செஞ்சிருவேன். என்ன நம்புங்க. அப்படி செஞ்சுட்டேன்னா அந்த பத்து பேரோட கூலியவும் எனக்கு தந்துருங்க. அப்படி நான் செய்யலைன்னா செஞ்ச வரைக்கும் எவ்ளோ ஆச்சோ அவ்ளோ கொடுங்க.
அப்படி சொன்னதும் பிரகாஷ்குமாருக்கு பேராசை வந்துடுச்சு. உடனே மனசுக்குள்ளே இப்படி யோசிச்சுக்கிட்டாரு, இந்த அனாமிக்கானால எப்படியும் சாயந்தரம் வரைக்கும் பத்து பேர் செய்கிற வேலையை செய்ய முடியாது, அதனால் நாமளும் காசு கொடுக்க தேவையில்லை அப்படின்னு யோசிச்சு, சரி Anamika, நீ சொன்னதுக்கு இப்போ நான் ஒத்துக்கிறேன். நீ இன்னிலிருந்தே வேலைக்கு வந்துடு. கூலி ஆளுங்களுக்கு இப்போதைக்கு ஏதாவது காரணம் சொல்லிக்கிறேன். சரி, வேலை எப்போ ஆரம்பிக்க போகிற?
ஐயா, நாளைக்கு இதே நேரத்துக்கு வந்துடுறேங்கய்யா. ஆமா, பத்து பேரு எவ்ளோ வேலை செய்வாங்க?
ஒரு மரத்து மாங்காவை பறிக்க ரெண்டு கூலி ஆளுங்க செய்வாங்க. சாயந்தரத்துக்குள்ள அஞ்சு மரத்து மாங்காவையும் பறிச்சிடுவாங்க
நல்லதுங்கய்யா, நாளைக்கு வந்து நான் என்னோட வேலைய ஆரம்பிக்கிறேன்.
அப்படின்னு அபிராமி சொல்லிட்டே இருக்கும்போது ரங்கசாமி அங்கே வந்தார். என்ன ரங்கசாமி? ஐயா, பத்து கூலிக்காரங்க வந்திருக்காங்க. சரி Anamika, நாளைக்கா நீ தோட்ட வேலைக்கு வந்துரு, இப்போ கிளம்பு அப்படின்னு சொன்னதும் Anamika அங்கிருந்து கிளம்பிட்டா. பிரவீன்குமார் தோட்டத்தில் ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்த பத்து கூலிக்காரங்க கிட்ட வந்தார். இன்னைக்கு உங்களுக்கு வேலை இல்லை. பால்காரம்மா சாரதாவோட மருமக Anamika நாளையிலிருந்து நீங்கள் பத்து பேர் செய்கிற வேலையை தான் ஒரே ஆளாக செஞ்சிடுறேன்னு சொல்லியிருக்கு. நாளைக்கு எல்லாரும் மாந்தோப்புக்கு வந்துருங்க. Anamika, நீங்கள் பத்து பேர் செய்கிற வேலையை செய்யலைன்னா உங்களை வேலைக்கு எடுத்துக்கிறேன். ஒரு வேலை செஞ்சிட்டா இங்கே உங்களுக்கு வேலை இல்லை, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி பிரதாப்குமார் அங்கேருந்து தோட்டத்துக்குள்ளே போயிட்டார். ரங்கசாமியும் அவர் கூடவே உள்ளே போயிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து கூட்டமாக ஆம்பளை பொம்பளைங்கன்னு ஊரில் இருக்கிற எல்லாரும் ஒன்று சேர்ந்து கோபமாக ஆவேசமாக சாரதம்மாவோட வீட்டுக்கு போனாங்க. சாரதாம்மா பேரன் ஹரிஷும் பேத்தி அர்ச்சனாவும் வீட்டு எதிரில் இருந்த வாசலில் பந்து போட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அர்ச்சனா வீட்டுக்கு வந்திருந்தவங்கள பார்த்தா.
அண்ணா, நம்ம வீட்டுக்கு ஊருக்காரங்க வந்திருக்காங்க, போய் பாட்டிக்கிட்ட சொல்லு. வந்தவங்களுக்கு பாட்டி தான் வேணும்னா அவங்களே கூப்பிட்டுப்பாங்கடி. நம்ம விளையாடலாம். நான் பால போடுறேன், நீ புடிச்சுக்கோ. சரி அண்ணா.
சரின்னு அர்ச்சனா மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சா. ஹரீஷ் பால் போடுவான், அர்ச்சனா பிடிப்பா. அப்போ அங்கே வந்திருந்த ஊர் ஜனங்களில் சுஜாதா கோவமாக இப்படி சொன்னாங்க.
என்னடா ஹரிஷ், உன்னோட பாட்டி வீட்ல இல்லையா? வாடா போடானால சொல்லக்கூடாது, தம்பி ஹரிஷ்னு கூப்பிடுங்க, இல்லனா அவ்வளோதான். குட்டியூண்டு இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுது பாத்தியா இது? என்ன ஆனாலும் இது அந்த சாரதா பேத்தியாச்சே, இவ்ளோ திமிரு இருக்கதான் செய்யும். இந்த பொடுசுகளோட எதுக்கு நமக்கு வம்புங்கிற? முதல்ல சாரதாவை கூப்பிடு. நான் மட்டும்தான் கூப்பிடணுமா? நீயுமே கூப்பிடு. Anamika செய்யற வேலைய பத்தி தானே நம்ம பேச வந்திருக்கோம். சாரதா, சாரதா, கொஞ்சம் வெளிய வாங்க
அப்படின்னு சத்தமாக கூப்பிட்டாங்க. அப்போ சாரதா அம்மா அவங்க கணவர் பிரகாசம் ஐயாவோட வெளியே வந்தாங்க. வீட்டு முன்னாடி ஊர்க்காரங்கெல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறத ஆச்சரியமாக பார்த்தாங்க. அம்மா சாரதா அம்மா, உங்கள் வீட்டில் விஷம் இருந்தால் எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு கொடுங்கம்மா.
ஏன்யா சுந்தரம், என் வீட்டுக்கு வந்து விஷம் குடிக்கிறேங்கிறிய? உனக்கு அப்படி விஷம்தான் குடிக்கணும்னு இருந்தா உன் வீட்டுக்கு போய் பொத்தனாப்புல குடி. என் வீட்டுக்கு வந்து விஷத்தை என்ன வாங்கி தர சொல்ற என்ன?
சுந்தரத்துக்கு மட்டும் இல்ல சாரதா, ஊர் மக்களுக்கும் வாங்கி கொடுத்துரு. எல்லாரும் விஷத்தை குடிச்சு சாவறோம். அப்ப நீங்க ரெண்டு பேரும் மட்டும் ஊர் மொத்தத்தையும் பாத்துக்கிட்டே இருங்க. மொத்த வேலையும் நீங்களே தான் குத்தகைக்கு எடுத்திருக்கீங்களே, சந்தோஷமா இருப்பீங்க. என்னடி கமலா, ஊரோட சேர்ந்து வந்தேன்னு குரல் எகுறுதே உனக்கு. என்ன விஷயம்னு சொல்லு. எதுக்கு எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு இப்படி பேசுறீங்க? எப்பவும் நான் தான் கத்திக்கிட்டு இருப்பேன். இன்னைக்கு என்ன புதுசா எல்லாரும் என்கிட்ட கத்துறீங்க? எங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியணும்னா வீட்டுக்குள்ள இருக்க உன் மருமகளை கொஞ்சம் கூப்பிடுறியா நீயே? நீ சொல்ற வேலைய நான் செய்யணுமா? அவ எப்ப வீட்டுக்கு வராளோ அப்ப வருவா. முதல்ல நீங்கெல்லாம் எதுக்கு இங்க வந்தீங்கங்கிற விஷயத்த சொல்லுங்க.
பிரகாசம் ஐயா, உங்க மருமக அனாமிகாவை கொஞ்சம் கூப்பிடுங்க ஐயா.
மருமகளே, கொஞ்சம் வெளியில வாமா
அப்படின்னு சாரதாம்மா சத்தமாக கூப்பிட்டாங்க. அபிராமி வெளியே வந்தா. ஊர்க்காரங்க அனாமிகாவை கோவமாக முறைச்சிக்கிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு பார்த்தாங்க.
ஏம்பா Anamika, உனக்கு மட்டும்தான் வாழ்க்கை இருக்கா? எங்களுக்கெல்லாம் வாழ்க்கை இல்லையா? நாங்கெல்லாம் பொழைக்கவே கூடாதா?
நாங்கள் என்னம்மா பாவம் பண்ணோம்? எங்கள் பொழப்ப ஏம்மா கெடுக்கிற?
யாரும் ஆவேசப்படாதீங்க. நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அப்பதான் உங்க எல்லாருக்குமே புரியும். என்ன ஆச்சுடிமா? எதுக்கு இவங்கெல்லாம் இவ்ளோ சூடா இருக்காங்க? நம்ம கிட்ட என்ன கேள்வி கேக்குறாங்க? அத்த, அந்த மாந்தோப்பு வச்சிருக்கார்ல அந்த ஐயா கிட்ட போய் நானு பத்து கூலி ஆளுங்க செய்யற வேலைய ஒரே ஆளா செஞ்சிருவேன்னு சொன்னேன். அந்த பத்து பேரோட கூலிய எனக்கு கொடுத்துருங்கன்னு சொன்னேன். அதுக்கு அந்த ஐயா கூட ஒத்துக்கிட்டாரு.
இந்த மாதிரி Anamika சொன்னதை கேட்டதுமே சாரதாம்மா ஆச்சரியமாக பார்த்தாங்க.
என்னடிமா சொல்ற நீ? பத்து பேர் செய்யற வேலைய ஒத்தையாளா நீ செய்வியா? உனக்கு இப்ப என்னதான் ஆச்சு? பைத்தியம் கீத்தியம் புடிச்சு போச்சா
அப்படின்னு அபிராமிய சாரதாம்மா கோவமாக கேட்டாங்க.
அத்த, தயவு செஞ்சு என்ன எதுவும் கேட்காதீங்க. நாளைக்கு நீங்க கூட மாந்தோப்புக்கு வாங்கல
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து வீட்டுக்குள்ளே போயிட்டா Anamika.
அதான் அவ சொல்லிட்டால, நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து மாந்தோப்புக்கு போவோம். இப்ப எல்லாரும் அவங்கவங்க வீட்டுக்கு போங்க
அப்படின்னு சொன்னதும் ஊர்க்காரங்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. மறுநாள் காலையில் ஊர் மக்களோட சேர்ந்து சாரதாம்மா, பிரகாசம் ஐயா, சுந்தரமும் மாங்காய் தோட்டத்துக்கு வந்திருந்தாங்க. பிரேம்குமாரோட சேர்ந்து எல்லாரும் ஆவலோட மாமரத்து பக்கத்தில் நின்றுட்டு இருந்த அனாமிகாவை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
கடவுளே, நீங்க இப்போ எனக்கு அந்த நீண்ட கைகளை கொடுத்துருங்க
அப்படின்னு வேண்டிக்கிட்டா. உடனே அனாமிகாக்கு பெரிய நீண்ட கைகள் வந்துருச்சு. எல்லாரும் பிரமிப்போட பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாமரத்துல இருந்த மாங்காய்களை Anamika மட மட மடன்னு பறிக்க ஆரம்பிச்சிட்டா. நேரம் ஆக ஆக Anamika தன்னோட மாய கைகளால் மாங்காயை பறிக்கிறத பார்த்த ஊர் மக்கள் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சாயங்காலத்துக்கெல்லாம் பத்து பேர் செய்ய வேண்டிய வேலையை Anamika ஒரே ஆளாக செஞ்சு முடிச்சிட்டா. பிரேம்குமார்னால எதுவுமே பேச முடியாமல் போயிடுச்சு.
பத்து பேருக்கு கொடுக்க வேண்டிய கூலி பணத்தை அனாமிகாவுக்கு கொடுத்துட்டாரு. இப்போ மறுபடியும் திரும்ப Anamika மாய கைகள் இல்லாமல் சாதாரண கைகளோட பிரதாப்குமார் கொடுத்த பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனான்.
அத்த, எனக்கு மாய கைகள் இருக்குன்னு அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லாம போனது தப்புதான். ஆனா இப்போதைக்கு அத சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்னோட மாய கைகளால நம்ம குடும்பத்தோட நிலைமைய உயர்த்தப் போறேன். அதுக்கு தான் இப்படி பண்ணேன். யாருக்கும் வேலை கிடைக்கக் கூடாதுங்கிற எண்ணம் இல்ல அத்த.
அப்படின்னு மருமக Anamika சொன்ன வார்த்தையில இருந்த நியாயமான காரணத்தை அத்தை சாரதா புரிஞ்சுக்கிட்டாங்க.
மருமகளே, உன் மேல எனக்கு எந்த கோவமும் இல்ல. ஆனா ஒன்ன மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. அந்த நீண்ட கைகளால மத்தவங்களுக்கு முடிஞ்ச உதவிய செய்ய நினைச்சேன்னா அதுவே போதும். அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுலயோ அவங்க வயித்துலயோ நம்ம கைய வைக்க கூடாதுமா. ஆமாங்க அத்த. ஊர் மக்கள் ஒன்னு சேர்ந்து வந்து அவங்களோட கஷ்டத்த சொல்லும்போது தான் எனக்கு அந்த விஷயமே புரிஞ்சுது. அதனால தான் அத்த, இனிமே நான் என் மாய கைகளால நீங்க சொன்னதை மட்டும் செய்யறதுக்கு முயற்சி பண்ண போறேன்.
அப்படின்னு சொல்லி Anamika தனக்கு இருந்த மாய கைகளால் அப்பப்போ ஆபத்தில் மாட்டிக்கிட்டவங்கள காப்பாற்றிக்கிட்டு வந்தா.
ஏழை மாமியார் மருமக சாரதா Anamika பீரோ பக்கத்துல சோகமா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. மருமகளே, நீ சொன்ன யோசனை நல்லா இருக்கு. அத மட்டும் செயல்படுத்துனா நம்ம அதிர்ஷ்டக்காரங்க மட்டும் இல்லம்மா, பணக்காரங்களாவும் ஆவோம். அத்த, உங்களோட பயம் எல்லாம் எனக்கு புரியுது. என் மேல நம்பிக்கை வைங்க அத்த. நம்ம அடமானம் வச்ச வீட்டு பத்திரங்கள், இந்த தங்க கம்மல், என் தங்க தாலி எல்லாத்தையும் மீட்டர்லாம் அத்த. நீங்க டென்ஷனே ஆகாதீங்க. உண்மைய சொல்லணும்னா நீ பேசும்போது குடுக்கணும் போல இருக்கு. ஆனா குடுக்க மனசு வர மாட்டேங்குதுமா. என்னவோ ஏதோ தடுக்குது என்ன. ஐயோ அத்த, நீங்க பயப்படவே வேண்டாம். வீடையும் தங்கத்தையும் ஒரு காலும் நான் இழக்க மாட்டேன் அத்த. மாம்பழங்கள் எல்லாம் வித்து போனதுக்கு அப்புறம் வீட்டையும் தங்கத்தையும் நம்ம மீட்டுடலாம் அத்த. என்ன நம்புங்க அத்த. வீட்டு பத்திரத்த உங்க மாமா படுக்கையா இருக்கும்போது கூட அடமானம் வச்சதில்ல. ஆனா இப்ப என்னவோ நீ சொல்றியேன்னு வைக்க வேண்டியது இருக்கு. ஐயையோ, என் வீடு! அத்த, உங்கள நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன். அதுக்கு பதில் இருந்தா சொல்லுங்க, இல்லன்னா இல்லன்னு சொல்லுங்க. எனக்கு தெரியும்டி, நீ கேட்க போறது அடமானத்த பத்தி இல்ல, மாம்பழத்த பத்தி தானே? அதோட பதில தானே கேட்க போற? சொல்லு. இல்ல அத்த, என்ன பத்தி கேட்க போறேன். ஆனா நீங்க உண்மைய தான் சொல்லணும். உன்ன பத்தியா? அப்படி என்ன கேள்விமா? அத்த, நான் இந்த வீட்டுக்கு மருமகளா அடி எடுத்து வச்சு சுமாரா பத்து வருஷம் ஆகப் போகுது. இந்த பத்து வருஷத்துல நான் உங்களுக்கு கொடுத்த வாக்க என்னைக்காவது மீறி இருக்கனா அத்த? அந்த மாதிரி இது வரைக்கும் நடந்ததில்ல. ஏதாவது தப்பு பண்ணிருக்கனா அத்த?
அந்த மாதிரியெல்லாம் ஒன்னும் பண்ணலையே. ஒருவேளை பணத்த வீட்டு செலவுக்காக இல்லாம வீணா செலவு பண்ணிருக்கேனா அத்த? ஐயோ மருமகளே, இதெல்லாம் எதுக்கு கேக்கற? நீ எந்த தப்பும் பண்ணதில்ல, வீணா செலவும் பண்ணதில்ல. எல்லாத்தையும் சிக்கனமா தேவைக்கு ஏத்த மாதிரி செலவு பண்ணி நம்ம குடும்பத்தையும் காப்பாத்திக்கிட்டு வந்துட்டு இருக்க. அப்புறம் ஏன் அத்த வீட்டு பத்திரத்தையும் தங்கத்தையும் என்ன நம்பி என் கையில கொடுத்து மாம்பழ வியாபாரம் பண்றதுக்கு என்ன ஊக்குவிக்காம இப்படி பேசுறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, ஏதோ ஒண்ணு தடுக்குது அப்படின்னு சாரதா கண்ணீர் விட்டுட்டு இருக்கும்போது புருஷன் பிரசாத், பையன் ரமேஷ் அங்க வந்தாங்க. கண்ணீர் விட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த சாரதாவை பார்த்தாங்க.
ஐயையோ சாரதா, இப்ப என்ன ஆச்சும்மா? ஏன் இவ்ளோ கவலைப்படுற? வீட்ட வச்சு அதனோட பணத்தை எடுத்துட்டு போய் மருமக மாம்பழ வியாபாரம் தானே பண்ண போறா. நிறைய பணம் சம்பாரிச்சதுக்கு அப்புறம் அப்படியே போய் வெச்ச எல்லாத்தையும் மீட்டு கொண்டு வந்து தரப்போறா. அது மட்டும் இல்ல, எனக்கு மருமக மேல நல்ல நம்பிக்கை இருக்கு. நீ கவலைப்படாத.
தங்கத்தை தாராளமா கொண்டு போட்டங்க, எனக்கு அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல. வீட்டு பத்திரத்தை குடுக்க தான் எனக்கு யோசனையா இருக்கு, அவ்ளோதான்.
சாரதா, நீ எதுக்காக இத தரமாட்றன்னு புரியுதுமா.
பகல் முழுக்க கூலி வேலை செஞ்சு என்னையும் புள்ளையும் காப்பாத்துனீங்க. ராத்திரியில தூங்காம இந்த வீட்டை எப்படி கட்டுனீங்கன்னு தெரியும். பாக்கறதுக்கு வேணா மத்தவங்களுக்கு இது வீடுங்க, ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு கோவில் அப்படின்னு சொன்ன உடனேயே ரமேஷுக்கும் Anamika க்கும் பிரசாத் மேல இன்னும் அதிக மரியாதை வந்தது.
அம்மா, இந்த வீட்டு பத்திரத்தெல்லாம் வைக்க வேண்டாம். அப்பா என் பேர்ல ஒரு நிலம் வாங்குனார்ல, அந்த நிலத்து பத்திரத்தையாவது கொடுங்களேம்மா.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் சாரதா சந்தோஷப்பட்டு தன்னோட கண்ணீரை தொடச்சுக்கிட்டாங்க. கண்டிப்பா தரேன்டாப்பா, அந்த நிலத்து பத்திரத்தையும் என் தங்க கம்மல்களையும் கொண்டு வந்து தரேன். சரிங்க அத்த, எனக்கு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, அதையே கொடுங்க அப்படின்னு சொன்னதும் சாரதா கதவை திறந்து அங்கிருந்து நிலத்தோட பத்திரத்தையும் அவங்களோட கம்மலையும் கொண்டு வந்து தந்தாங்க. அத்த, அப்படியே என் கம்மலையும் கொடுங்களேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா Anamika வோட கம்மல்களையும் கொடுத்தாங்க. அத்த, நான் சொன்னதை செய்யுங்க. வேற எந்த நகையும் கேட்காதம்மா, இத மட்டும் கொண்டு போய் வச்சு எவ்ளோ பணம் வருதோ அதை கொண்டு போய் வியாபாரம் பண்ணு. சரிங்க அத்த அப்படின்னு Anamika நிலத்து பத்திரத்தையும் கம்மலையும் புருஷனையும் கூப்பிட்டுக்கிட்டு சேட்டு கடைக்கு வந்தா. சேட்டு பத்திரத்தையும் கம்மலையும் பார்த்து கேட்ட பணத்தை எடுத்து கொடுத்தாரு. கட்ட வேண்டிய வட்டிய பத்தியும் சொன்னாரு. சரிங்க சேட்டு, கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி டைமுக்கு கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து பணத்தையும் ரமேஷையும் கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தா. பணத்தை மாமியார் கையில கொடுத்தா. சாரதா பணத்தை வாங்கிட்டு, மருமகளே, நீ எவ்ளோ பணம் தேவைன்னு சொன்னியோ அவ்ளோ பணமும் உனக்கு கிடைச்சுதா? எல்லாம் கிடைச்சுது அத்த.
சரி சரி போ, போய் அந்த சுதாகர பாரு. லேட் பண்ணேனா வேற யாராவது வந்து வியாபாரத்த முடிச்சிட போறாங்க. சீக்கிரம் போம்மா.
ஆமா மருமகளே, நீயும் புள்ளையும் போயி பேசி முடிச்சு பணத்த குடுத்துட்டு வாங்க.
சரிங்க மாமா. அப்படின்னு சொல்லி ரமேஷ கூப்பிட்டுட்டு போய் சுதாகர பார்த்தா.
என்னம்மா Anamika, ரமேஷ கூப்பிட்டுட்டு இவ்ளோ தூரம் வந்திருக்கியே, ஏதாவது பிரச்சனையா?
எங்கள மாதிரி ஏழைங்களுக்கு வாழறதே பிரச்சனைங்க. இதுல புதுசா என்ன பிரச்சனை வேண்டியிருக்கு?
உன் வாழ்க்கை பிரச்சனைய போக்குறதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லுமா, கண்டிப்பா செய்றேன்.
ஐயா, உங்க மாம்பழத் தோட்டத்த இந்த வருஷத்துக்கு நாங்க குத்தகைக்கு எடுக்கலான்னு இருக்கோம்.
ஓஹோ, வரப்போறது மாம்பழ சீசன் இல்லையா?
ஆமாங்க ஐயா, பத்து நாள் முன்னாடி உங்கள பாக்கும் போது சொன்னேன் இல்லையா?
ஆமா ஆமா, சொன்ன, எனக்கு ஞாபகம் இருக்கு. அப்ப நான் உன்கிட்ட பணத்த பத்தி கூட சொல்லி இருந்தேனேம்மா, ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க ஐயா, ஞாபகம் இருக்கு. அப்ப நீங்க சொன்ன கணக்க வச்சு தான் அந்த பணத்த கொண்டு வந்திருக்கேன்.
அப்புறம் ஏம்மா தாமதம்? பணத்த குடுத்துட்டு நிலத்த குத்தகைக்கு எடுத்துக்கோங்க.
அப்படின்னு அவர் சொன்னதும் Anamika வும் ரமேஷும் சேர்ந்து பணத்தை சுதாகர் கிட்ட கொடுத்தாங்க.
மாம்பழத் தோட்டம் அழகான மாம்பழங்கள காய்ச்சி உன் கஷ்டத்தை எல்லாம் போக்கி லாபத்தால நீங்க சந்தோஷமடையற மாதிரி செய்யணும். நான் உன்ன வாழ்த்துறேம்மா. உங்க வாய் முகூர்த்தம் ஐயா. நீங்க சொன்ன மாதிரி நடந்துருச்சுனா நாங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆ, இங்க பாரும்மா Anamika, மாம்பழத் தோட்டத்துல லாபம் வந்தாலும் உனக்கு தான், நஷ்டம் வந்தாலும் உனக்கு தான். எது நடந்தாலும் அது உன்னையே தான் சேரும். இப்ப நீ எனக்கு குடுத்த பணத்துல இருந்து ஒரு பைசா கூட உனக்கு கிடைக்காதும்மா. ஞாபகம் வச்சுக்கோ.
சரிங்க ஐயா, எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கறோம்.
ஜாக்கிரதம்மா.
அப்படின்னு சொன்னதும் Anamika வும் ரமேஷும் அங்கிருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. மருமகளே, சுதாகரு அந்த நிலத்த கொடுத்து ஒத்துக்கிட்டாரா? ஒத்துக்கிட்டாரா அத்த?
Anamika தான் ஒத்துக்க வச்சாம்மா.
என் மருமக கெட்டிக்காரின்னு எனக்கு தெரியாதா என்ன? அப்படின்னு Anamika வ சாரதா பயங்கரமா புகழுனாங்க. மறுநாள்ல இருந்து மாமியாரும் மருமகளும் மாம்பழ தோட்டத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. சாரதா பைப்புல மாந்தோட்டத்துக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தாங்க. Anamika தோட்டத்தை சுத்தி வந்து எங்கேயும் முள் புதர் எதுவும் இல்லாதபடி கண்காணிச்சுக்கிட்டு இருந்தா. தோட்டத்துல குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் ஜாலியா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. மாம்பழங்கள் நல்லா காய்ச்சிருந்தது. மாம்பழங்களை பார்த்து மாமியாரும் மருமகளும் சந்தோஷப்பட்டாங்க. மருமகளே, மாம்பழம் நல்லா விளைஞ்சிருக்குல்ல? ஆமா அத்த, நான் நினைச்சத விட அதிகமாவே இருக்கு. அதனால அதிகமா நமக்கு லாபமும் கிடைக்கும்னு எனக்கு இப்ப தோணுது அத்த. நீ என்ன நினைக்கிறியோ அதெல்லாம் நல்லபடியாவே நடக்கணும். நானும் கடவுள அதையே தான் வேண்டிக்கிறேன் அத்த. அப்படின்னு மாமியாரும் மருமகளும் வீட்டுக்கு வந்தாங்க. எல்லாரும் பேசி வச்சுக்கிட்டு ஒரு நல்ல நாள்ல மாம்பழங்கள் எல்லாத்தையும் பறிச்சு ட்ரக்ல வச்சு மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க. அங்க மாம்பழங்கள பார்த்த கணபதி
மார்க்கெட்ல மாம்பழத்துக்கு அவ்ளோ கிராக்கி இல்லம்மா.
அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டிய பணத்த பத்தி பேசினாரு. அத கேட்டு எல்லாரும் ஷாக் ஆனாங்க. இங்க பாருப்பா, இவ்ளோ குறைவா சொன்னா எப்படிப்பா?
நானா இருக்கறதால தான் இவ்ளோ சொல்றேன். வேற ஒருத்தர்கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு இதுவும் கிடைக்காது. உங்க இஷ்டம். நல்லா யோசிச்சு பாருங்க.
என்னம்மா நீ எதுவுமே பேச மாட்டேங்கிற? என்ன சொல்றது அத்த, இவரு இவ்ளோ குறைவான பணத்த சொன்னதுக்கு அப்புறமும் நான் எதுவும் பேசுவேன்னு நினைக்கிறீங்களா? என்ன செய்யறதுன்னு புரியல எனக்கு. அப்படின்னு Anamika சொல்லிட்டு இருக்கும்போது,
ஏம்பா, அந்த மாம்பழங்கள எறக்குப்பா. நெறைய பணத்த குடுத்து பறிச்சிருக்கேன்.
அப்படின்னு சொன்னதும் அப்போ Anamika வோட மூளை பாதரசம் மாதிரி உருக ஆரம்பிச்சிருச்சு. ட்ரக்கோட மாம்பழங்களை எடுத்துக்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டா. ஏண்டிம்மா மறுபடியும் மாம்பழங்கள் எல்லாத்தையும் எதுக்கு திருப்ப கொண்டு வந்துட்ட? அத்த, பேச்சு வாக்குல அந்த கணபதி மாம்பழ ஹல்வான்னு சொன்னாரே, ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு. நம்ம இப்போ மாம்பழத்துல மிட்டாய் கூட செஞ்சு விக்கலாம் அத்த. அதுக்கு பேரு தான்றான்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய கிராக்கி இருக்கு. அப்படியாம்மா, இதுக்கு இவ்ளோ கிராக்கி இருக்கா? ஆமா அத்த, இப்ப நம்ம மாம்பழங்கள் விக்கல இல்லையா, அதுக்கு பதிலா இத தயார் பண்ணி விக்கலாம். அப்ப நமக்கு நிறைய லாபம் கிடைக்கும் இல்லையா? அப்படின்னு Anamika சொன்னதும் அதுக்கு சாரதாவும், மருமகளே நீ என்ன வேணா பண்ணிக்கோ, மாம்பழத்தை வச்சு நிறைய பணம் சம்பாரிச்சு அடமானம் வச்ச நிலத்து பத்திரத்தையும் நகையையும் மீட்கணுமா. கண்டிப்பா மீட்டிரலாம் அத்த, அத நினைச்சு நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சாரதாக்கு சமாதானம் சொல்லி ஊர் மக்களோட உதவியால மாம்பழ மிட்டாய்களை தயார் பண்ணா Anamika. நாட்கள் போக போக இந்த மாம்பழத்தால செஞ்ச ஸ்வீட் எல்லாத்தையும் Anamika வித்து அதுல நல்ல லாபம் பார்த்தா. அதுல அடமான வச்ச நிலத்து பத்திரத்தையும் தங்கத்தையும் Anamika மறுபடியும் மீட்டா. வீட்ல இருக்கிறவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டு Anamika வை பாராட்டுனாங்க. எல்லாரும் சேர்ந்து எந்த பிரச்சனையும் இல்லாம கடன் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க.